ஐ, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
பிரணவி, என்ன என்னது கிடைச்சிருக்கு? இவ்வளோ சந்தோஷமா இருக்க?
ஃப்ரெண்டுக்கு கூகுள் பே பண்ணும் போது கேஷ்பேக் கிடைச்சிருக்கு.
அப்படியா? எவ்வளோ கிடைச்சிருக்கு?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா தானா? நான் என்னமோ பெரிய அமௌண்ட் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சேன். அஞ்சு ரூபா தானா?
ஆமா, அஞ்சு ரூபா கிடைச்சிருக்கு. அப்ப நான் எவ்வளவு லக்கி!
Lucky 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 lucky.
என்ன இவளும் லக்கி லக்கின்ட்டு வர்றா?
உனக்கும் கேஷ்பேக் அமௌண்ட் கிடைச்சிருக்கு. அஞ்சு ரூபாயா பத்து ரூபாயா?
இல்ல, எனக்கு அதுக்கும் மேல.
அதுக்கும் மேலையா? அதுக்கும் மேல அப்படி என்னது கிடைச்சிருக்கு?
நம்ம திருமலை மொபைல்ஸ்ல குலுக்கல் முறையில காம்போ பிரைஸ் கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள போன் வாங்கினேன். அதுக்கு எனக்கு சூப்பர் லக்கி காம்போவா earbuds, temper glass, phone cover அப்படின்ட்டு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒன்பது பொருள் கிடைச்சிருக்கு.
என்னது, ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் கிடைச்சிருக்கா? அஞ்சு ரூபா கிடைச்சதுக்கு அவங்க லக்கி லக்கின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் தான் கிடைச்சிருக்கு. நீ தான் ஒரிஜினல் லக்கி.
நீ லக்கி இல்ல, நீ சூப்பர் லக்கி.